அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட டே டுவெல்ல வந்து இருக்கோம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு அஞ்சு சம்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிருந்தோம். எல்லாரும் டெஸ்ட் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னது? எல்சிஎம். எல்சிஎம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டுக்குமே காமனா இருக்க பெரிய நம்பர். ஓகேவா? இப்ப ஏன்னு ஒரு நம்பர் இருக்கு, பின்னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பருக்குமே பொதுவா காமனா இருக்க பெரிய நம்பர். ஓகேவா? அதுதான் வந்து என்னது? எல்சிஎம் அப்படிங்கிறது. ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஏன்னு ஒரு நம்பர் இருக்கு, பின்னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பருக்கும் காமனா இருக்க சின்ன நம்பர். ஓகேவா? அதுதான் என்னது? ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது. ஓகே ஓகே இதுவே எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் டூ ஃபோர்னு ரெண்டு நம்பர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டு நம்பர்லயுமே பொதுவா இருக்க பெரிய நம்பர், சாரி பொதுவா இருக்க பெரிய நம்பர் தான் எல்சிஎம் பொறுத்த வரைக்கும். பெரிய நம்பர் எதுனா ஃபோர். ஓகேவா? அப்ப இதுக்கு ஃபோர். இதே ஹெச்சிஎஃப் அப்படின்னா சின்ன நம்பர் எது? டூக்கும் ஃபோருக்கும் டூ. ஓகேவா? அவ்வளவுதான். இது பார்த்தோம். தென் வேற என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிராக்ஷன்ஸ். ஃபிராக்ஷன்ஸ்ல கொடுத்துட்டு எல்சிஎம் என்ன ஹெச்சிஎஃப் என்னன்னு கேட்கும் போது பார்த்தோம். ஓகேவா? For example A A by B C by டின்னு இருக்கு. ஓகேவா? இதோட எல்சிஎம் என்ன ஹெச்சிஎஃப் என்னன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு ஹெச்சிஎஃப் கேட்கும் போது நான் என்ன சொல் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? H C F of numerator. Numerator என்ன? ஏவும் சியும். இது ரெண்டுக்கும் ஹெச்சிஎஃப் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே அப்படியே ஆப்போசிட்டா L C M, L C M of denominator B D அப்படிங்கிறது. ஓகேவா? இது ரெண்டுக்கும் இந்த ரெண்டு நம்பருக்குமான எல்சிஎம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? கண்டுபிடிச்சு எழுதுனா வேலை முடிஞ்சது. ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஒரு ஒன் வருதுன்னு வைங்களேன், இதுக்கு ஒரு டூ வருதுன்னு வைங்களேன், ஒன் பை டூ, அவ்வளவுதான். ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா ஃபர்தரா சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து இதே வந்து எல்சிஎம் என்ன அப்படின்னு கேக்குறாங்கன்னு வைங்களேன், அதே A by B C by டிக்கு மேல அப்படியே L C M, L C M of A divide by H C F of B comma D. ஓகேவா? சோ ஹெச்சிஎஃப் கேட்கும் போது மேல ஹெச்சிஎஃப், எல்சிஎம் கேட்கும் போது மேல எல்சிஎம். ஓகேவா? ஓகே, வேற என்ன பார்த்தோம்? ஓகே, இன்னொன்னு என்ன பார்த்தோம்னா கொஸ்டின்ல உங்களுக்கு கிரேட்டஸ்ட்னு கேக்குறாங்க. ஓகேவா? Find the greatest possible number இல்ல அது மாதிரி கேக்குறாங்க. கிரேட்டஸ்ட்னு ஒரு வேர்டு வந்திருந்ததுன்னா அங்க நீங்க என்ன க்ளூ வச்சுக்கலாம் அப்படின்னா அங்க நமக்கு ஹெச்சிஎஃப் கேக்குறாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? இதுவே வந்து லோயஸ்ட் அல்லது ஸ்மாலஸ்ட்னு கேக்குறாங்கன்னு வைங்களேன், இப்படி கேட்கும்போது உங்களுக்கு எல்சிஎம் கேக்குறாங்க அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்தது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தது. ஓகேவா? இப்போ சொல்றேன் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேவா? இதுல இருந்து எப்படியும் ஆறு கொஸ்டின் கிட்ட எல்லா எக்ஸாம்லயுமே கேட்டுறாங்க. அதனால ஏதாச்சும் டவுட் இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே இன்னைக்கு நம்ம புது டாபிக் வந்து பார்க்க போறோம். அதாவது இதுலயே புது மெத்தட் வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ரெண்டு நம்பர் இருக்கு, எக்ஸ்னு ஒய்னு ஒரு நம்பர் இருக்கு. ஓகேவா? இதுல எல்சிஎம் என்ன அப்படின்னு கொடுத்துட்டான். இதுக்கு ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு கேக்குறான். இல்ல வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் என்னன்னு கேக்குறான்னு வைங்களேன். இல்ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் என்னன்னு கேக்குறான். இப்படி எது கொடுத்தாலும் போறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, X into Y equal to L C M into H C F அப்படிங்கிறது. ஓகேவா? இப்ப எனக்கு எக்ஸ் ஒய்னு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டான், எல்சிஎம்மும் கொடுத்துட்டான். இதை வச்சு ஹெச்சிஎஃப் எனக்கு என்னன்னு கேக்குறான்னா நான் ஆட்டோமேட்டிக்கா எல்சிஎம் கீழே எழுதி நான் இதை கண்டுபிடிச்சிருவேன். இதுவே எனக்கு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டா அப்படின்னாலும் நான் அதை தான் பண்ணுவேன். இல்ல எக்ஸ் கொடுத்துட்டு ஒய் கேட்டானாலும் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்னைக்கு இந்த ஒரு ஃபார்முலா தான் புதுசா பார்க்க போறோம். ஓகேவா? இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஃபார்முலா. ஓகேவா? ஓகே, சம்ஸ் போவோமா? First sum. ஆக்சுவலா இதை பொறுத்த வரைக்கும் வேர்ட் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சம் மாதிரி இருக்கும். ஆனா ரெண்டே ஸ்டெப்ல ஆன்சர் வர மாதிரி தான் இருக்கும். அவன் அங்க ஹெச்சிஎஃப் கேக்குறானா எல்சிஎம் கேக்குறானா அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்றேன். Anu wants to buy a chocolate and sweet to serve at her sister's birthday party. Chocolates come in packet of packets of four and sweet come in packets of six. Anu has to buy these packets so that these are the same number of chocolates and sweets to serve at the party. How will Anu tackle the situation? Anu தனது தங்கையின் பிறந்த நாள் விழாவில் வழங்குவதற்காக கேழ்வரகு லட்டுக்களையும் தட்டை முறுக்குகளையும் வாங்க விரும்புகிறாள். கேழ்வரகு லட்டு ஒரு பொட்டலத்திற்கு நான்கு வீதம் வீதமும் தட்டை முறுக்கு ஒரு பொட்டலத்திற்கு ஆறு வீதமும் கிடைக்கும். விழாவில் லட்டுக்களும் முறுக்குகளும் சம அளவில் இருக்குமாறு வாங்க வேண்டுமெனில் இந்த சூழலை எவ்வாறு அணுகுவாள்? இதுதான் கொஸ்டின். ஓகேவா? ஓகே, அதாவது அனுன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ என்ன பண்ண போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா சாக்லேட்ஸும் தென் கூடவே வந்து கேழ்வரகு இது வந்து வாங்க போறா. ஓகேவா? சாக்லேட்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் பேக்கெட்ஸ்ல வருது. ஓகேவா? ஃபோர் பேக்கெட் வாங்குறா. அதே மாதிரி அதாவது ஒன்னு இதுல ஃபோர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து ஸ்வீட் அந்த கேழ்வரகு பாக்கெட் ஆஃப் சிக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப என்ன நினைக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ வந்து ரெண்டுமே, அதாவது சாக்லேட்டும் சரி அதே மாதிரி இந்த ஸ்வீட்டும் சரி ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும். இது டூ இருந்தா அதுவும் டூ இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறா. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவ எப்படி வந்து வாங்கணும், மொத்தமா இதுல சாக்லேட்ஸ் எவ்வளவு வாங்கணும் ஸ்வீட் எவ்வளவு வாங்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகே ஓகே இத நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன். எல்சிஎம் அப்படின்னா ஒரு ரெண்டு நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அந்த ரெண்டுமே மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல அதோட மல்டிபிளும் இதோட மல்டிபிளும் ஒன்னா இருக்கும். ஓகேவா? சோ அதை தான் நம்ம எல்சிஎம்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சிக்ஸ் ஃபோர்னு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். ஓகேவா?
இதோட மல்டிபிள் என்ன? ஃபர்ஸ்ட் சிக்ஸ் வரும், தென் டுவெல் வரும், தென் எயிட்டீன் வரும், தென் டுவெண்ட்டி ஃபோர் வரும். ஓகேவா? அப் டு போய்கிட்டே இருக்கும். இதே ஃபோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபோர் வரும், தென் எயிட் வரும், தென் டுவெல் வரும், தென் சிக்ஸ்டீன் வரும், தென் டுவெண்ட்டி வரும், தென் டுவெண்ட்டி ஃபோர் வரும். ஓகேவா? அப் டு போய்கிட்டே இருக்கும். சோ இது மாதிரி போய்கிட்டே இருக்கும். இப்படி என்ன ஆகுது? மல்டிபிள்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல மீட் பண்ணணும்னு சொன்னா இங்க பாருங்க, இந்த டுவெல்லும் இந்த டுவெல்லும் மீட் பண்ணுதா, இந்த டுவெண்ட்டி ஃபோரும் இந்த டுவெண்ட்டி ஃபோரும் மீட் பண்ணுதா? இங்க டுவெல் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டுமே எல்சிஎம் தான். ஆனா லோயஸ்ட் காமன் மெத்தட்னு கேட்கும்போது டுவெல் தான் எடுத்துக்கணும். ஓகேவா? அப்ப இதோட எல்சிஎம் என்ன? டுவெல். ஓகேவா? சோ இந்த சம்முக்கு நம்ம அதை தான் வந்து அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? இவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா packets of four, packets of six, இது ரெண்டுமே எப்ப ஒரு ஒன்னா வரும், அதாவது எப்ப நான் ஈக்குவலா வைக்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. எப்படி வைக்கலாம் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ இப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த கொஸ்டினுக்கு நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஆறுக்கும் நாலுக்குமான ஆஹ் ரெண்டையும் ஒன்னா வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ அவங்க சாக்லேட்ஸ் எத்தனை? நாலு. அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் எவ்வளவு? ஆறு. ஓகேவா? இது ரெண்டுக்கும் நான் என்ன கண்டுபிடிக்க போறேன்? எல்சிஎம் கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? ஏன்னா அவன் ஈக்குவலா வைக்கணும்னு கேக்குறான். அந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். ஓகேவா? சோ நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறேன்? டூ எடுத்துக்கிறேன். டூ எடுக்கும்போது இங்க டூ வரும், இங்க த்ரீ வரும். திரும்ப இங்க டூ போடும்போது இங்க ஒன் வரும், த்ரீ வரும். இங்க த்ரீ போடும்போது ஒன் கமா ஒன் அப்படின்னு வரும். Two into two into three, two two are four, four three are twelve. ஓகேவா? டுவெல். அப்ப அவன் மொத்தமா இந்த டுவெல் அப்படிங்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் சாக்லேட்ஸ் தென் ஸ்வீட். ஓகேவா? இது வந்து டுவெல் இருக்கும் அப்படின்னு சொல்றான். சாக்லேட்டும் டுவெல் வைக்கணும், ஸ்வீட்டும் டுவெல் வைக்கணும், அப்பதான் இது கரெக்டா வரும் அப்படின்னு கேக்குறான். அப்ப நான் சாக்லேட் டுவெல் வைக்கணும்னா நான் எத்தனை பேக்கெட்ஸ் வாங்கணும்? ஒரு பேக்கெட்டுக்கு எனக்கு எத்தனை இருக்குன்னு அவன் சொல்றான், ஃபோர் இருக்குன்னு சொல்றான். இங்க ஸ்வீட் ஒரு பேக்கெட்டுக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்றான், சிக்ஸ் இருக்குன்னு சொல்றான். ஓகேவா? சோ அப்ப நான் இங்க இதுக்கு எவ்வளவு வாங்கணும்? த்ரீ பேக்கெட்ஸ் வாங்கணும். ஏன்னா அப்பதான் எனக்கு என்ன கிடைக்கும்? டுவெல் கிடைக்கும். இங்க நான் இதை டூ பேக்கெட்ஸ் வாங்கணும். ஓகேவா? இப்ப அனு இப்ப என்ன பண்ணணும்னு புரிஞ்சிருச்சா? அவகிட்ட ஒரு பாக்கெட்ல நாலு இருக்கு, இன்னொரு பாக்கெட்ல ஆறு இருக்கு. ஸ்வீட் ஒண்ணு சாக்லேட் ஒண்ணு, ரெண்டையுமே அவன் சம அளவுல வைக்கணும்னு நினைக்கிறான். அப்ப ரெண்டுக்கும் ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கிறோம்? எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் டோட்டலா இது எவ்வளவு அது எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இது எவ்வளவு பேக்கெட்ஸ் வாங்கணும் அது எவ்வளவு பேக்கெட்ஸ் வாங்கணும்னு அவ கண்டுபிடிச்சிட்டா. ஓகேவா? ஓகே. இந்த கொஸ்டின் கொஞ்சம் சிம்பிளான கொஸ்டின் தான், ஆனா பார்த்து போடணும். Second question, the traffic lights at three different road junctions change off every forty seconds, sixty seconds, seventy-two seconds respectively. They changed simultaneously together at eight A M at the junction. At what time will they simultaneously change together again? மூன்று போக்குவரத்து சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் முறையே நாற்பது வினாடிகளில், அறுபது வினாடிகளில் மற்றும் எழுபத்தி ரெண்டு வினாடிகளில் ஒளிர்கின்றன. விளக்குகள் அனைத்தும் காலை எட்டு மணிக்கு சந்திப்புகளில் ஒன்றாக ஒளிர்ந்தன எனில் மீண்டும் அவை எப்போது ஒன்றாக ஒளிரும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிராபிக் லைட் வந்து இருக்கு. ஓகேவா? அது வந்து என்ன பண்ணுது? ஃபார்ட்டி செகண்ட்ஸ். சோ நிறைய டிராபிக் லைட்ஸ் வந்து இருக்கு, த்ரீ டிஃப்ரெண்ட் டிராபிக் லைட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? சோ ஒன்னு ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ல ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ல திரும்ப செகண்ட் லைட் வந்துருமா, இன்னொன்னு சிக்ஸ்டி செகண்ட்ஸ், இன்னொன்னு செவன்டி டூ செகண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு அது மூணுமே ஒரே டைம்ல வந்து லைட் ஆன் ஆயிருச்சு. திரும்ப அது இந்த கேப் கேப் விட்டு விட்டு திரும்ப எப்போ ஒன்னா ஒளிரும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ இது மாதிரி சம்ஸும் சரி. ஆக்சுவலா இதுல ஒண்ணு இருக்கு, அந்த லைட் சம்ஸ், பெல்ஸ், டேஸ், ஓகேவா? இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் வரும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா எல்சிஎம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது கான்செப்ட் படி மெமரி பண்றதை விட இப்படி இந்த லைட்ஸ், பெல்ஸ், டேஸ் இதெல்லாம் வரும்போது நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் ஞாபகம் வச்சுக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் அவன் என்ன கொடுத்துட்டான் எனக்கு? ஃபர்ஸ்ட் நாற்பது வினாடிகளில் நாற்பது, தென் அடுத்து அறுபது வினாடிகளில் அறுபது, தென் எழுபத்தி ரெண்டு வினாடிகளில் எழுபது. நான் ஃபர்ஸ்ட் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். சிம்பிளிஃபை பண்ண நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறேன்னா டூ எடுத்துக்கிறேன். எப்பவுமே சின்ன நம்பர்ல இருந்து போங்க. இங்க டுவெண்ட்டி, இங்க தேர்ட்டி, இங்க என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வரும். திரும்ப நான் டூ எடுத்துக்கிறேன். இங்க டென், இங்க ஃபிஃப்டீன், இங்க எயிட்டீன். நான் திரும்ப இங்க ஃபைவ் எடுத்துக்கிறேன். இங்க ஃபைவ் எடுக்கும் போது எனக்கு இது டூ டைம்ஸ் வரும். எனக்கு இது ஃபைவ் டைம், சாரி சாரி இங்க இது எனக்கு த்ரீ டைம்ஸ் வரும். தென் எயிட். ஓகேவா? நான் திரும்ப என்ன எடுக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ எடுத்துக்கிறேன். இங்க டூ டைம்ஸ், இங்க ஒன் டைம்ஸ், இங்க சிக்ஸ் டைம்ஸ் வரும். ஓகேவா? நான் திரும்ப டூ எடுத்துக்கிறேன். இங்க ஒன் டைம், இங்க ஒன் டைம், இங்க த்ரீ டைம் வரும். இங்க நான் டூ எடுத்துக்கும் போது one into one into one வந்துரும். ஓகேவா? இப்போ two into two into two into two into five into three into, ஆக்சுவலா இங்க நான் டூ எடுக்கக்கூடாது, த்ரீ எடுக்கணும். ஓகே, த்ரீ வரும். டூ இன்டூ த்ரீ. ஓகேவா? அவ்வளவுதான். இப்போ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் வரும். என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டின் வரும். ஓகேவா? நீங்க கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா. ஓகேவா? அவன் கொடுத்துருக்கிறது எல்லாமே செகண்ட்ஸ்ல தான் கொடுத்துருக்கான். கரெக்டா? செகண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கான். அப்ப நீங்க கண்டுபிடிச்ச இந்த த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட்ஸ். அதாவது த்ரீ சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த மூணு லைட்டும் ஒன்னா எரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். அவன் என்ன கேக்குறான்னா எட்டு மணிக்கு வந்து எனக்கு ஒன்னா எரிஞ்சிருக்கு. ஓகேவா? அப்ப எத்தனை மணிக்கு அப்புறம் திரும்ப எனக்கு ஒன்னா எரியும்னு கேக்குறான். நம்ம கண்டுபிடிச்சது three sixty seconds. So first நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இதை மினிட்டா மாத்திக்கிறேன். ஸோ மினிட்டா மாத்தும் போது டிவைட் பை சிக்ஸ்டி போடுறோம். ஓகேவா? சிக்ஸ் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். சிக்ஸால தேர்ட்டி சிக்ஸ் கேன்சல் பண்ணும்போது சிக்ஸ் டைம்ஸ். ஸோ அப்ப சிக்ஸ் மினிட்ஸ்க்கு அப்புறம், ஸோ எட்டு மணிக்கு எரிஞ்சிருக்கு. இனி அதுக்கப்புறம் எனக்கு எட்டு ஆறுக்கு ஒன்னா எரியும் அப்படின்னு வந்து அர்த்தம். எட்டு மணிக்கு ஒன்னா எரிஞ்சிருக்கு. தென் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். முன்னூத்தி அறுபது செகண்ட்ஸ்க்கு அப்புறம் திரும்ப எரியும். முன்னூத்தி அறுபது second is nothing but six minutes. So எட்டு மணி ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒன்னா எரியும். ஓகே, அடுத்து Wilson, Madan and Guna can complete one round of circular track in ten, fifteen and twenty minutes respectively. If they start together at seven A M from the starting point, at what time will they Meet together again at the starting point. Wilson, Madan மற்றும் குணசேகரன் ஆகியோர் ஒரு வட்ட வடிவிலான ஓடும் பாதையின் ஒரு சுற்றின் முறையே பத்து, பதினைந்து மற்றும் இருபது நிமிடங்களில் சுற்றி முடிக்கின்றனர். தொடக்க புள்ளியில் காலை ஏழு மணிக்கு ஒன்றாக சுற்ற தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்போது தொடக்க புள்ளியை ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு ஒரு கொஸ்டின். ஓகேவா? என்ன பண்றாங்க, மூணு பேர் இருக்காங்க, மூணு பேரும் ஏழு மணிக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்கன்னா, இப்ப வில்சன் அப்படிங்கிறவர் வந்து பத்து பத்து நிமிஷம், இங்க மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு ரவுண்ட முடிச்சிடுறாரு. மதன் அப்படிங்கிறவர் பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாரு ஒரு ரவுண்ட் முடிக்கிறதுக்கு. குணா அப்படிங்கிறவர் இருபது நிமிஷம் எடுக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி சுத்திட்டே இருக்கும்போது எப்ப மூணு பேரும் சேர்ந்து ஒரு இதை வந்து மீட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? மூணு பேரும் எப்ப வந்து அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை மீட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன், இது மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் எல்சிஎம் தான் எடுக்கணும். ஓகேவா? பத்து, பதினஞ்சு, இருபது. ஓகேவா? நான் ஃபைவ் எடுத்துக்கிறேன். ஃபைவ் எடுக்கும் போது எனக்கு இங்க டூ டைம்ஸ் வரும், இங்க த்ரீ டைம்ஸ் வரும், இங்க ஃபோர் டைம்ஸ் வரும். ஓகே ஓகே ஒரு நிமிஷம். அடுத்து நான் என்ன எடுத்துக்கிறேன்னா டூ எடுத்துக்கிறேன். டூ எடுக்கும் போது இங்க ஒன் டைம், இங்க த்ரீ டைம்ஸ், இங்க டூ டைம்ஸ் வரும். திரும்ப த்ரீ, ஒன் ஒன் டூ, இங்க டூ. ஓகேவா? டூ எடுக்கும் போது five into two into three into two, five two are ten, three two are என்னது சிக்ஸ், அப்போ சிக்ஸ் சிக்ஸ்டி மினிட்ஸ். ஓகேவா? ஏன் நான் மினிட் போடுறேன் அப்படின்னா அவன் எனக்கு கொடுத்துருக்கிறதே மினிட்ல தான் கொடுத்துருக்கான். ஓகேவா? Sixty minutes. அவன் என்ன சொல்லிட்டான், காலையில ஏழு ஏஎம்னு கொடுத்துருக்கான். அப்ப காலைல காலைல ஏழு மணிக்கு ரெண்டு எல்லாரும் மூணு பேரும் ஒன்னா ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் இவன் பத்து நிமிஷத்துலயும் அவன் பதினஞ்சு நிமிஷத்துலயும் அவன் இருபது நிமிஷத்துலயும் ஒவ்வொரு ரவுண்டையும் கம்ப்ளீட் பண்ணி வரும்போது மூணு பேரும் திரும்பவும் எப்போ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லயே வந்து சந்திப்பாங்கிறது கொஸ்டினை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அறுபது நிமிஷத்துக்கு அப்புறம் சந்திப்பாங்க. அப்ப எக்ஸாக்ட் டைம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சோ அறுபது நிமிஷம், அறுபது நிமிஷம்னா எவ்வளவு மணி நேரம், ஒன் ஹவர். ஓகேவா? ஒன் ஹவர் அப்படின்னா ஆல்ரெடி அவன் ஏழு ஏஎம்னா அப்ப ஒன் ஹவருக்கு அப்புறம் எட்டு ஏஎம். சோ அவங்க எட்டு ஏஎம்க்கு திரும்ப ஒன்னா சந்திப்பாங்க. ஓகேவா? கலைவாணி அப்படிங்கிறவங்க ஆன்சர் சொல்லிருக்கீங்க, correct, good. Okay, next question போவோம். In an apartment consisting of one hundred eight floors, two lifts A and B starting from the ground floor stops at every third and fifth floor respectively. On which floor will both of them stop together? நூத்தி எட்டு தளங்களை கொண்ட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏ மற்றும் பி என இரண்டு மின் தூக்கிகள் உள்ளன. இரண்டு மின் தூக்கிகளும் தரைத்தளத்திலிருந்து தொடங்கி முறையே ஒவ்வொரு மூன்றாவது மற்றும் ஐந்தாவது தளத்தில் நின்று செல்கின்றன. எந்தெந்த தளங்களில் இந்த இரண்டு மின் தூக்கிகளும் ஒன்றாக நிற்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? நிற்கும்னு வரும். ஓகே ஓகே ஆக்சுவலா இதெல்லாம் வந்து நான் எல்சிஎம் போட்டு தான் போடணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. டேரக்டா பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இருந்தாலும் நம்ம போடும்போது இதே இது மாதிரி வேற பெரிய பெரிய நம்பர்ஸ் வரும்போது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த கொஸ்டின். ஓகேவா? சோ என்ன சொல்லிட்டா, ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்ல ஒன் not eight floors வந்து இருக்கு. ஓகேவா? நூத்தி எட்டு தளங்கள் இருக்கு. அதுல ஏன்னு ஒரு லிஃப்ட் இருக்கு, பின்னு ஒரு லிஃப்ட் இருக்கு. இந்த ஏங்கிற லிஃப்ட் என்ன பண்ணுதான், ஒவ்வொரு மூணு மாடிக்கும் நின்னு நின்னு போகுதான். இந்த பிங்கிற லிஃப்ட் என்ன பண்ணுதான், ஒவ்வொரு அஞ்சு மாடிக்கும் நின்னு நின்னு போகுதான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்ப ரெண்டுமே வந்து ஒரே ஃப்ளோர்ல வந்து நிக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ எப்பவுமே இதுக்கெல்லாம் என்ன கண்டுபிடிக்கணும், நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் இது மல்டிபிள்ஸ், இது த்ரீயோட மல்டிபிள், இது ஃபைவோட மல்டிபிள். ரெண்டும் எங்க ஜாயின் ஆகுதோ, ரெண்டும் எப்போ ஒரே மாதிரியான மல்டிபிள் வருதோ அதுதான் அதோட எல்சிஎம். சோ இப்படி பார்க்கும்போது இங்க நான் ஃபர்ஸ்ட் த்ரீ போடுவேன், இங்க ஒன் ஃபைவ் வரும், இங்க நான் ஃபைவ் போடுவேன், ஒன் கமா ஒன். இதெல்லாம் டேரக்டாவே மல்டிபிள் பண்ணிடலாம். ஓகேவா? த்ரீ ஃபைவ் சார் என்னது ஃபிஃப்டீன். ஓகேவா? அப்ப பிப்டீன்த் ஃப்ளோர்ல தான் ரெண்டும் சந்திக்கும். இது இன்னும் எவ்வளவு சிம்பிளா போனோம்னா இந்த ஏங்கிறது என்ன பண்ணும், மூணாவது ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோர், இது ஒவ்வொன்றுக்கும் நின்று நின்று போகும். ஓகேவா? கிட்டத்தட்ட பதினஞ்சு ஃப்ளோர்ஸ் ஆயிரும். ஓகேவா? இதே இந்த பி எடுத்துக்கங்க, மொதல் அஞ்சு ஃப்ளோர், அதுக்கடுத்து அஞ்சு ஃப்ளோர், அதுக்கடுத்து அஞ்சு ஃப்ளோர், இது பதினஞ்சு ஃப்ளோர்ஸ். ஓகேவா? இங்கேயும் பதினஞ்சு வந்துரும், இங்கேயும் பதினஞ்சு வந்துரும். ஓகேவா? ஓகே, அப்பவே வந்து ரெண்டும் மீட் பண்ணிரும். அவ்வளவுதான். அடுத்த question. There are four mobile phones in a house. At five A M, all the four mobile phones are ring together. The, thereafter, the first one rings every fifteen minutes, the second one rings every twenty minutes, the third one rings every twenty-five minutes, and the fourth one rings every thirty minutes. At what time will four mobile phones ring together again? Okay வா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஓகேவா? என்ன சொல்றாங்க, ஒரு வீட்ல நாலு மொபைல் போன் இருக்கான். காலையில அஞ்சு மணிக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னா ரிங் ஆகுதான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்காவும், செகண்ட் ஒன் ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கு ஒருக்காவும், தேர்ட் ஒன் ஒவ்வொரு இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்காகவும், ஆஹ் ஃபோர்த் ஒன் வந்து ஒவ்வொரு முப்பது நிமிஷத்துக்கு ஒருக்காவும் மாத்தி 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 ரிங் ஆகிக்கிட்டே வருது. இப்படி மாத்தி மாத்தி ரிங் ஆகும்போது அட் the end எப்ப நாலும் சேர்ந்து திரும்பவும் ஒருக்கா ரிங் ஆகும் அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? ஓகே, இதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், இது மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே எல்சிஎம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ ஃபர்ஸ்ட் நான் என்ன எடுத்துக்கிறேன், first fifteen minutes, then twenty minutes, then twenty five minutes, then thirty minutes. ஓகேவா? தேர்ட்டி மினிட்ஸ் நான் ஃபர்ஸ்ட் ஃபைவ் எடுத்துக்கும் போது இங்க த்ரீ டைம்ஸ், இங்க ஃபோர் டைம்ஸ், இங்க ஃபைவ் டைம்ஸ், இங்க சிக்ஸ் டைம்ஸ். தென் திரும்ப நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ எடுத்துக்கிறேன். த்ரீ எடுக்கும் போது எனக்கு இங்க ஒன், இங்க ஃபோர், இங்க ஃபைவ், இங்க வந்து டூ. நான் திரும்ப இங்க டூ எடுத்துக்கிறேன். இங்க ஒன் டைம், இங்க டூ டைம், இங்க ஃபைவ் டைம், இங்க ஒன், இங்க ஃபைவ், ஒன் டூ ஒன் ஒன், திரும்ப டூ போடும்போது ஒன் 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 ஒன். ஓகேவா? Then five into three into two into five into டூன்னு கிடைக்கும். ஓகேவா? போடும்போது ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் த்ரீ ஹண்ட்ரட்னு கிடைக்கும். ஓகேவா? இங்க நான் கண்டுபிடிச்ச த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது என்னது, எனக்கு இங்க மினிட்ஸ். ஓகேவா? மினிட்ஸ்ன்னு கொடுத்துருக்கானா, அப்ப நான் கண்டுபிடிச்ச இந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது என்னது, மினிட்ஸ். ஓகேவா? இப்ப நான் இதை என்ன எதுக்கு கன்வெர்ட் பண்ணும், ஹாருக்கு கன்வெர்ட் பண்ணும், அல்லது ஓகே ஹாருக்கு கன்வெர்ட் பண்ணும். ஸோ நான் கன்வெர்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சிக்ஸ்டிக்கு மாறிக்கணும், சாரி சிக்ஸ்டியால் டிவைட் பண்ணும். பண்ணும்போது எனக்கு ஃபைவ். ஓகேவா? ஃபைவ் ஹார்ஸ். ஓகேவா? ஓகே, அவன் ஆல்ரெடி எப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கான், காலையில அஞ்சு மணிக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரிங் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் முந்நூறு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஒன்னா ரிங் ஆவாங்க. முந்நூறு நிமிஷம் அப்படிங்கறது என்னன்னா அஞ்சு மணி நேரம். ஓகேவா? அப்ப திரும்ப எத்தனை மணிக்கு ஆவாங்க, பத்து மணிக்கு பத்து ஏஎம்க்கு திரும்பவும் ஒன்னா ரிங் ஆவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? Okay, very good. Answer கரெக்டா சொன்னவங்களுக்கு வெரி குட். ஓகே ஓகே இப்போ வந்து ஹோம்ஒர்க் சம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. சாரி, இன்னைக்கு டெஸ்ட் சம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்தோடனே ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னேன்? X into Y அப்படிங்க x into y equal to L C M into H C F அப்படின்னு வந்து சொன்னேன். அதாவது ரெண்டு நம்பர் இருக்கு, அதோட எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்கறான், இல்ல ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்கறான், இல்ல ரெண்டுமே கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்கறான் அப்படின்னா அதுக்கு இது மாதிரியான இதெல்லாம் போடணும் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். கரெக்டா? ஓகே, இதுக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகேவா? என்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்சிஎம்னு ஒரு நம்பர் இருக்கு. ஓகேவா? எல்சிஎம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் த்ரீ டூ அப்படிங்கிறது. ஓகேவா? தென் ஹெச்சிஎஃப் ஒரு நம்பர் இருக்கு. ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? தென் ஒரு நம்பர் கொடுத்துட்டான், ஒன் நம்பர் என்ன, ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு கொடுத்துட்டான் அப்படின்னா ஒன் not eight கொடுத்துட்டான். அப்ப செகண்ட் நம்பர் என்ன அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான கொஸ்டின், அதனாலதான் நான் டெஸ்ட்ல ஆட் பண்ணாம இங்கே ஆட் பண்ணிருக்கேன். நான் வேணா ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் எனக்கு எக்ஸ் என்ன, ஃபர்ஸ்ட் நம்பரா நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். செகண்ட் நம்பர் தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். ஒய் எல்சிஎம் என்ன ஃபோர் த்ரீ டூ அப்படிங்கிறது இன்டூ ஹெச்சிஎஃப் என்ன தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது. எனக்கு ஒய் தான் வேணும். அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த ஒய் இங்க வச்சுட்டு இந்த ஒன் not எயிட்டை இந்த பக்கம் எடுத்துட்டு வந்தாரு. ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் டூவால பண்ணுவோமா, இல்ல த்ரீ ஆலேயே பண்ணுவோம். இது இங்க இங்க எத்தனை டைம் வரும் எனக்கு? இது வந்து டுவெல் டைம்ஸ் வரும். இது எத்தனை டைம் வரும்? த்ரீ. இது தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் வரும். இதால இது கேன்சல் பண்ணும்போது இது வந்து த்ரீ டைம்ஸ் வரும். இங்க கேன்சல் த்ரீயால இதை கேன்சல் பண்ணும்போது இது ஒன் டைம் வரும். தென் இங்க ஃபோர் டைம்ஸ் வரும், இங்க ஃபோர் டைம்ஸ் வரும். Okay, one one forty four வந்து கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, அப்ப எனக்கு இன்னொரு நம்பர் என்ன? One forty four. அப்போ ஒன் not eight இன்னொரு நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். இதே நம்பர்ஸ்ல கொடுத்திருக்கும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கு. ஓகேவா? இதுவே வந்து அவன் வந்து வேரியபிள்ஸ்ல கொடுத்திருக்கான்னு வைங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது எக்ஸ் பிளஸ் ஒன்னு கொடுத்துட்டான். எல்சிஎம் அப்படிங்கிறது எக்ஸ் பவர் சிக்ஸ் மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன்னு கொடுத்துட்டான். அப்ப எனக்கு செகண்ட் நம்பர் என்ன அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? இது நம்ம அதே மாதிரி தான். ஓகேவா? First x into y equal to L C M into H C F அப்படிங்கிறது நமக்கான ஃபார்முலா. எனக்கு எக்ஸ் வந்து தெரியும், எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது. ஒய் வேல்யூ தான் தெரியாது, அது இருக்கட்டும். எல்சிஎம் என்னது? X power six minus one into H C F என்னது? எக்ஸ் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது. எனக்கு ஒய் தான் வேணும், அதனால நான் ஒய் இங்க வச்சுட்டு x power six minus one plus one divide by, நான் இதை வந்து இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துக்கிறேன். அதாவது இங்க இருக்கிறத நான் இங்க எடுத்துட்டு வந்துக்கிறேன். வந்தும்போது எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன்னு கிடைக்கும். ஓகேவா? இதை நான் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸ் பிளஸ் ஒன் அப்படியே வச்சுக்க போறேன். இந்த x power six then minus one இருக்கு இல்லையா, இதை நான் இப்போ எப்படி எழுதுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா x cube the whole power square, ஓகேவா, மைனஸ் ஒன் ஸ்கொயர், ஓகேவா, divide by x cube plus one அப்படிங்கிறது. இங்க ஏன் நான் இதை எழுதுனேன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன் எழுதுனேன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம் a power m the whole power n equal to a power m into n அப்படிங்கிறது, ஓகேவா? அந்த அல்ஜிபிரிக் எக்ஸ்பிரஷனை வந்து முன்னாடியே சிம்பிளிஃபிகேஷன்லயே நம்ம பார்த்திருப்போம். அதை தான் இங்க வந்து நான் அப்ளை பண்றேன், ஓகேவா? ஓகே, இப்போ எனக்கு என்ன ஆகும், இந்த எக்ஸ் பிளஸ் ஒன் அப்படியே இருக்கும். திரும்ப இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்றேன், a square minus b square formula ஞாபகம் இருக்கா? A plus b into a minus b அப்படிங்கிறது, ஓகேவா? அதை தான் நான் இங்க அப்ளை பண்றேன். அப்படி அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், x cube plus one x cube minus one அப்படிங்கிறது, ஓகேவா, divide by x cube plus one அப்படின்னு வந்து கிடைக்கும், ஓகேவா? எனக்கு இந்த எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன்னு இந்த எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன்னு கேன்சல் ஆயிட்டு எனக்கு x plus one into x cube minus ஒன்னு கிடைக்கும், ஓகேவா? இதுதான் நான் கேட்கிற செகண்ட் நம்பர் அப்படிங்கிறது, ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒண்ணு தான். நாலுல ஏதோ மூணு கொடுத்துறோம், இன்னொன்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான், ஓகேவா? ஓகே, நான் உங்களுக்கு வந்து இன்னொரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், அது போட்டு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க ஆன்சரை. ஹெச்சிஎஃப் வந்து ஒன் டுவெண்ட்டி, எல்சிஎம் வந்து செவன் டுவெண்ட்டி, ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து அதாவது எக்ஸ் அப்படிங்கறது எவ்வளோன்னு கொடுத்துட்டான்னா த்ரீ சிக்ஸ்டின்னு கொடுத்துட்டான். அப்ப செகண்ட் நம்பர் என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது எப்படியாச்சும் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஹோம்ஒர்க் சம் கொடுத்தோம் அப்படின்னா மறக்காம ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. டெஸ்ட்டை எழுதுங்க, ஓகேவா? அப்பதான் தெரியும் இதெல்லாம் தெரியுதா தெரியலையா அப்படின்னு. Okay okay.